ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இந்த சாண்டல் கலர், ரெட் கலர் இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் not கூட போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒயரை அளக்கிறேன். 1 2 3 4 5 6 7. 7 ஸ்கேல் அளவில் வந்து இப்போ நம்ம ஒயரை அளந்துட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் 2 ஒயரையும் அளந்து கட் பண்ணி வச்சுட்டேன். சாண்டலில் வந்து 8 ஒயரு, ரெட் கலரில் வந்து 15 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட் not போடணும். போட்டாச்சு. எப்பயும் போல் முதல் லைன் வந்து ஒயர் ரெண்டும் சமமாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டாவது நாட் போடுறேன். இப்போ நம்ம வந்து 3 ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து சாண்டல் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து ரெண்டாவது ஒயர் not join பண்ணுறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து ரெட் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து 3 not join பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து சாண்டலு, ரெட்டு இது போல் மாற்றி மாற்றி நம்ம வந்து சேர்க்கணும். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு நாட் போட்டு வச்சுக்கணும் நம்ம வந்து.
இதுதான் ஃபஸ்ட் லைனு. அதுக்கு மேலேயும் கீழே இப்போ நம்ம வந்து போடணும். அதே போல் நான் வந்து ரெட் கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது போல் சைடில் விட்டுட்டு மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போடணும். அதுக்கு அடுத்தது சாண்டில் கலர் ஒயர் வச்சுட்டு மேலே 4 லைனு கீழே 4 லைன் போடணும். இப்போ இந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிடணும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். நடுவில் வந்து ரெட் கலர் வச்சுட்டு 3 லைன் போட்டிருக்கேன். மேலே வந்து சாண்டில் வச்சுட்டு மேலே 4 லைனு கீழே 4 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த கூடைக்கு வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு வச்சு போடலை, ஏணிப்படி முடிச்சு இல்லாத போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதனால் இந்த ஓரத்துலேயே ஃபஸ்ட் not இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு தான் நான் ஃபுல்லாக போட போகிறேன். இப்போ ஒரு ரவுண்டு போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சுற்றி போட்டு முடிச்சாச்சு. இந்த ஸ்டார்டிங் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே தள்ளிட்டு இப்போ லாஸ்ட்டாக இந்த லைனில் போட்டு வந்த பாருங்கள். இப்போது இந்த ஒயர் எடுத்து பக்கத்தில் இருக்க ஒயரோட நம்ம வந்து அப்படியே ஒரு நாட் போட வேண்டியது தான். இப்போ அந்த கட் பண்ண ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். அதுக்கு அடுத்தது நம்ம பக்கத்தில் இருக்க ஒயருங்களில் அப்படியே போட்டுட்டு வர வேண்டியது தான்.
இந்த முதல் போட்ட நாட்டு வந்து கொஞ்சம் கேப் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் சேர்த்து இழுத்து போட்டுடணும். இப்போ பாருங்கள், நம்ம உள்ளுக்குள்ளே இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து நம்ம அதே லைனில் நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். அவ்வளோதான் போதும். இப்போ வந்து கொஞ்சம் ஒயர் இருக்கும், அந்த ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு தான் நான் வந்து சுற்றி போட போகிறேன். இதை வந்து மேலே வரல நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த அளவு ஒயர் இருக்கும்போது நம்ம வந்து நிறுத்திடலாம். இப்போ வந்து மூணாவது நாட்டில் வந்து இந்த ஒயரை சொருகணும். அது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 1 2 3 இந்த மூணாவது நாட்டில் வந்து எல்லா ஒயரையும் சொருகி விட்டுறணும். ஒரு நாட் வந்து உள்ளே போகிற மாதிரி மடிஞ்சு ஒரு 5-6 நாட்டுக்கு நம்ம வந்து இதை சொருகிடணும். இப்படி வந்து ஒரு நாட் வந்து உள்ளுக்குள்ளே மடிஞ்சிடணும், மடிஞ்சு சொருகி விட்டுறணும். நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எல்லா ஒயரையும் சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சொருகியாச்சு, ஒயரெல்லாம் கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும். கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.